ஏன் வந்து முதலமைச்சர் ஆகட்டும் திருமாவளவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த தகுதி இல்லையா திருமாவளவனுக்கு?
இங்க பேசிக்கிட்டு இருக்கா?
இல்ல, அவர் எந்த இடத்துக்கு
துணை முதலமைச்சருங்கிற கோரிக்கை என்ன கோரிக்கை? அது ரொம்ப அற்பமா இருந்தது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
எனக்கு புரியல, என்ன துணை முதலமைச்சர்னா என்ன? அது என்ன அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் அது? கூட்டணி ஆட்சிங்கிறது கரெக்ட். துணை முதலமைச்சர்ங்கிறது எந்த விதத்துல நீங்க அதை வந்து நியாயப்படுத்துவீங்க சொல்லுங்க? ஏன் திருமாவளவன் முதலமைச்சருங்கிற கேண்டிடேச்சருக்கே தகுதி இல்லாதவன்?
பீடி பண்டலே பாக்குறானையா, தூக்கிட்டு ஓடிடுவானோ?
சார், நாளுக்கு நாள் வந்து திருமாவளவனருடைய ஏக்கம் வெளியே தெரியுதாங்கிறது கேள்வியாக இருக்குது சார். அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் போகும்போது ஏன் நான் முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரி அந்த வாதத்தில் வைக்கிறாரு சார். ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்கா அவரு?
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இனி ஏமாற்றும் வேலை நடக்காது.
இப்போதான் சொன்னார், அதான் முட்டா, நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்றேன், அம்பேத்கர் பிரைம் மினிஸ்டராக அதிகாரத்தை கைப்பற்றுவது அதுதான் அதிகாரம் அப்படின்னு இப்போ இப்போ பேசினார் சார். ரெண்டு ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடியே அதுக்குள்ளே மாற்றிட்டாரா?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
நம்ம கூட அப்போ கிண்டல் பண்ணோம், ஆமாம் ஆமாம் இவர் தமிழ்நாட்டின் சிஎம்னா அங்கே மிதி விழும், அதால் இவர் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு நம்ம கூட பேசணும் இல்லையா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவருடைய தலைமையில் நாங்கள் ஒரு கூட்டணி உருவாக்கி அப்ப எங்க முதல்வரை ஆக்குவோம்.
சிரிப்பு வருதா இல்லையோ?
நீங்க சிரிக்கலாமுங்க.
சிரிப்பு போலீஸா? ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸுங்கிற?
சி, இது ஆம்பளை, இது பொம்பளை, புரியுதா? எதுவுமே இல்லாதவர் தான் திருமாவளவன்.
நாதிருத்தானே நாதிருத்தானே நீது மகிமலனுனே நாதிருத்தானே நாதிருத்தானே.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அப்போது ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது ஆதவ் அர்ஜுன் ஏன் எங்கள் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஒரு ரெண்டு நிமிஷம் உனக்கு பேச தெரியுமா? பேப்பரை வச்சு படிக்கிறதே தப்பு தப்பாக படிக்கிற. எங்கள் தலைவர் வந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே எதையுமே பார்க்காம அப்படின்லாம் சொன்னார். சரி, நியாயமான கருத்து இது, சூப்பர், நான் ஒத்துக்கிறேன், நான் கூட ஒத்துக்கிறேன். இயக்கத்தில் உள்ளவர் சொல்கிற கருத்தை மற்ற இயக்க பொறுப்பாளர்கள் ஆதரிக்கணுமா வேணாமா?
ஒரு பையன் ஆதரிக்கலையே.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
எல்லாம் யோ இப்போ என்ன திமுக நல்லா தானே ஆட்சி பண்ணிக்குது, இப்போ நம்ம துணை முதல்வரை என்ன பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு. அதெல்லாம் அதுக்கெல்லாம் காலம் இருக்குது. இப்போலாம் நாங்களாம் கேட்கல, எங்கள் அண்ணன் எனக்கு வேணாம்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, ஜால்ரால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை அன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணும்ல.
ஓ, அவர் கேட்குறாரா இல்லையா, அவர் விரும்புகிறாரா இல்லையா, இல்லை வேணாம் அவருக்கு. சும்மா ஏதோ ஏதோ கால் வயிறு அரை வயிறு கஞ்சி கஞ்சி குடிச்சுன்னு அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாள் கூப்பிட்டு பிரியாணி கறி கறியை போட்டு எலும்பு எலும்பு கொடுத்து கறிக்கு வர்றான். அதை பாவி கெடுத்து விட்டு நடுத்தரில் விட்டுருவான் போல இதே மாதவ.
இவன் எப்பயுமே இப்படிதான், உங்க முன்னேற்றத்துல கம்பு வெட்டி போடுறதே இவனுக்கு வேலையா போச்சு. நீங்க தைரியமா போங்க நாட்டாம, அப்புறம் பாருங்க நீங்க எங்கேயோ போக போறீங்க.
நீ தாண்டா என் உண்மையான சிஷியன்.
டேய் நாட்டாம தள்ளி விட்டல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? டேய் நிச்சயமா நாட்டாம உயிரோட திரும்ப போறல்லடா
அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா எம்பி வந்து எம்எல்ஏக்கள் எல்லாருமே அப்படி தான் நின்ட்டாங்க. முக்கிய பொறுப்பாளர் எல்லாருமே திமுகவின் பக்கம் நின்ட்டாங்க. ஏ நம்ம திரும்ப நம்ம கட்சியின் தலைவருக்காகத்தான் ஒருத்தன் பேசுறான்றத மறந்து, ஏய் இந்த தலைவருக்கு சுப்பீரியர் தலைவர் அவரு.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம்.
இவன் பர்ஸ் அடிச்சா அஞ்சு காசு கூட இல்ல, புடிச்சா எலும்பை எண்ணிடுவாங்க. அடிக்கிறது அடிக்கிறோம், அந்த பர்ஸ் அடிச்சிருவோம். தாடிக்காரனே ஐநூறு ரூபா தாளா வச்சிருக்காரு.
அது உண்மைதான். ஏன்னா இப்போ நீங்கள் சி நம்ம வந்து பொதுமக்கள் வந்து திருமாவளவனை முதல்வராக கொள்றாங்க. ஆனால் அவர் வந்து கருணாநிதி ஆக்கினேன், ஸ்டாலின் ஆக்குனேன், அப்புறம் உதயநிதி ஆக்குவேன், பார்த்துங்க உசுர் இருந்தால் இன்பநிதியை கூட நான் ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிற நிலையில் அவர் இருக்கிறார்.
கிங் மேக்கர் சார் திருமாவளவன். அப்புறம்
சார் சும்மா சார் எழுத்தில் பேனரில் கேம் சேஞ்சர், கிங் மேக்கர் கூட இல்லை, கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர்னா
ஆட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடியவர்.
ஆ சும்மா கேம் சேஞ்சர்னு போட்டதே அதை அதை ஒட்டியா மறையா. ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் இந்த விளையாட்டை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்வதை கூட உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் that is called சனாதனம்.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. வந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும்.
இதுதான் that is called சனாதனம் அவங்க பார்வையில். ஏய் நாங்கள் மட்டும்தான், நீ யாரு எங்கள் ஆட்டத்தை மாற்றுறதுக்கு? அம்மா திமுறை அவனுக்கு வாங்கி தரணும் பையனுக்கு வாயப்பாரு அப்படின்னு சினிமாவில் வரும்ல.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
அப்படி இருக்கிற போது குறைஞ்சபட்சம் தமிழகத்தின் முதல்வர் இல்லை வருங்கால முதல்வர் அப்படின்னு நம்ம காசு நம்ம பார்த்து சொல்லாம படிச்ச சோறு அதில் எழுத முடியுதா? அப்படித்தான். அப்போ அவ்வளவு நெருக்கடிக்குள்ள திருமாவளவன் இருக்கிறார்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
வந்து அவரே சொல்கிறாரு, நிறையா கொடி கம்பத்தை அப்படி நட்டு போகிறோம், இப்படி நட்டு போகிறோம், பிடிங்கி போட்டு வர்றீங்க, மொத்த கொடியெல்லாம் விட்றீங்க அப்படின்னு அவரே சொல்கிறாரு. எங்களுக்கு வந்து போராட அனுமதி இல்லை, பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி இல்லை.
என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை.
இல்லை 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 போதும் போதுன்ற மாதிரி எல்லாத்துக்கும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனாலும் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
வந்து டெப்டி சிஎம் அதுக்கு ஒரு மாறி மாறி பேசினாரா? அப்புறம் என்ன சொன்னார், நான் பிஎம் ஆக போகிறேன்னாரா? இப்போ என்ன கேட்குறாரு, என்ன சிஎம் ஆகக்கூடாதா? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நான் பாரு என்ன பாரு பாரு என்ன இன்னொரு அஞ்சு வயசு கூடும். இப்போ அதாவது இப்போ இரவானத்தில் இருப்பாங்களாம், அடுத்து அந்த வீட்டையே வாங்கிட்டு வாங்கலாம். இது எப்படி சரியா இருக்கும்?
ஏன் நாங்க நாங்க தலைவர்
இருபத்தி ஆறுல நாங்க திமுகவோட கூட்டணியில இருக்கோம், முப்பத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சி அமைப்போம்.
ஆமா,
யாராவது நம்புவாங்களா இதெல்லாம்?
ஆமாங்க.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அம்பேத்கர் சொன்னார், அதிகாரத்தை நோக்கி போகணும், அதை பிடுங்கணும், அதை பறிக்கணும், அதை கைப்பற்றணும்னாரு. ஏங்க பார்த்து கொடுங்க என்னங்க இப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
சாப்பிட்டு பத்து நாளாச்சம்மா, பத்து ரூபாய் தர்மம் கூடமா.
என்ன இது, காம்பவுண்டுக்குள்ளெல்லாம் வந்து பிச்சை எடுக்கிறீங்க?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.